அன்பார்ந்த போட்டித் தேர்வுகளே அனைவருக்கும் வணக்கம். நான் சத்யா ஐஏஎஸ் அகாடமியிலிருந்து. ரொம்ப சந்தோஷமான விஷயங்க. நாம் எதுக்காக இத்தனை நாளாக பேசிகிட்டு இருந்தோமோ அது நடந்திருக்கு. எஸ், நான் கூட இதுக்கு முன்னாடி கொஞ்ச நேரம் ஒரு வீடியோ போட்டேன் நான். என்னது TNPSC வந்துட்டு ஓட்டிக்கு மட்டும்தான் போட்டிருக்காங்க அப்படின்னு நினச்சோம். ஆனால் கூடவே நான் இன்டர்வியூக்கும் போட்டாங்க. நான் அந்த வீடியோலையும் சொல்லியிருப்பேன், நாளைக்காவது, ஏன்னா 12ஆம் தேதி ரிசல்ட் ரிலீஸ் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கீங்க, இன்றைக்கி 11 ரிலீஸ் பண்ணிட்டீங்க. ரொம்ப சந்தோஷமான விஷயம். இந்த நான் இன்டர்வியூக்கு செலக்ட் ஆனவங்களையும் நீங்கள் 12ஆம் தேதி நாளைக்கு இப்போ நினச்சா கூட TNPSC பண்ணலான்னு சொல்லி இந்த இப்போ ஜஸ்ட் ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் நான் பேசியிருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். அந்த வீடியோ அப்லோட் பண்ணிட்டேன். அப்லோட் பண்ணதுக்கப்புறம் தான் நான் TNPSC வெப்சைட்டில் நோட்டீஸ் பண்ணேன், TNPSC அத்தனை பேர்த்தினுடைய நெஞ்சிலையும் பால் வாத்திருக்குன்னு சொல்லலாங்க. உண்மையிலுமே வந்து 55,000 பேர் பொங்கலை நிம்மதியாக கொண்டாடுவாங்க. அதாவது ரிசல்ட் வரலங்கிறவங்க கூட நிம்மதியாக கொண்டாடுவாங்க. ஆமாங்க, நான் இன்டர்வியூக்கு ரிசல்ட்டு போட்டாங்க, நான் இன்டர்வியூக்கு ரிசல்ட்டு போட்டாங்க. ஆனால் எடுத்த உடனே நீங்கள் ரிசல்ட்டுங்கிறத கிளிக் பண்ணி போய் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன் இப்படி தான் தெரியும் உங்களுக்கு இந்த மாதிரி தான் தெரியுங்க. ஏன்னா நம்ம மோஸ்ட்லி வந்து ஸ்க்ரீன் ரெசல்யூஷன் 100% வச்சுருப்போம். அதனால் இந்த எண்டில் ரைட் ஹேண்ட் சைடில் டாப்பில் இருக்கிறது நிறைய பேர்த்துக்கு தெரியாது. பார்த்துட்டு ஃபோன் பண்ணுறாங்க, சார் இல்லைங்களே சார் ஓட்டிக்கு மட்டும் தான் போட்டிருக்காங்க, ஓட்டிக்கு மட்டும் தான் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணுறாங்க. அப்படி இல்லை, நீங்கள் என்ன பண்ணுங்கள், கண்ட்ரோல் மைனஸை ப்ரெஸ் பண்ணுங்கள். கண்ட்ரோல் மைனஸை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஸ்க்ரீன் இந்த மாதிரி சிறுசாகும், ஜூம் அவுட் ஆகும், ஜூம் இன் இல்லை ஜூம் அவுட் ஆகும். அதில் இந்த லாஸ்ட் இந்த கார்னர் போய் பாருங்கள். இந்த கார்னர் போய் பார்த்தீங்கன்னா 11/1/2024 நான் ஓடி போஸ்ட், ஓகேங்களா, அட்மிஷன் டு ஓசிவி, அதாவது ஆன் ஸ்க்ரீன் ஓஎஸ்வியா, ஓகே, அதாவது ஓசிவி ஸ்டேட்டஸ்ன்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இப்போ என்ன பண்ணுங்கள், அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஓப்பன் ஆகுங்க. ஓகேங்களா, அதாவது கேண்டிடேட்னுடைய ரோல் நம்பர் கேட்குது, தென் டேட் ஆஃப் பர்த் கேட்குது, தென் அந்த கோடு இருக்குது. அந்த கோடை நீங்கள் என்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்டர் பண்ணி சப்மிட் கொடுத்தீங்கன்னா உள்ளே போயிடும். எப்படி டிஸ்பிளே ஆகும்னா ஜோன் ஆஃப் கன்சிடரேஷன், அதாவது you are selected for the zone of consideration அப்படிங்கிற மாதிரி வரும். ஓகேங்களா, அப்படி வந்துச்சுன்னா உங்களுக்கு நான் இன்டர்வியூ போஸ்ட்டுக்கான எலிஜிபிள் மதிப்பெண்கள் எடுத்திருக்கிறீர்கள் என்று அர்த்தம். சரி சார், அப்படின்னா என்ன அர்த்தம்னா 100% உங்களுக்கு கட்டாயம் போஸ்ட்டுன்னு சொல்கிறது கூட எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. ஆனால் 95% உங்களுக்கு போஸ்ட் கன்ஃபார்ம்ங்க. இந்த ஜோன் ஆஃப் கன்சிடரேஷனில், ஜோன் ஆஃப் செலெக்ஷனில் நீங்கள் இருக்கிறீங்கன்னு வந்துச்சுன்னா நீங்கள் 90%, 95% உங்களுக்கு நான் இன்டர்வியூ போஸ்ட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
மற்றபடி ஏன் வந்து நான் 100% சொல்லலைன்னா, ஏன்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் இருக்குது, சரிங்களா? நீங்கள் அப்ளை பண்ணும்போது என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் இருக்குதுன்னு நீங்கள் சொன்னீங்க. அந்த சர்டிஃபிகேட்ஸில் இப்போ ஏதாவது குறை இருக்குது, அந்த சர்டிஃபிகேட்ஸில் ஏதாவது இல்லை அப்படிங்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா அது இஷ்யூ ஆகும். ரெண்டாவது, இன்டர்வியூக்கு போகிறவங்க, இன்டர்வியூக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட 483 பேர் எடுத்திருக்காங்க, 486 பேர் எடுத்திருக்காங்க 1:3ங்கிற ரேஷியோவில். தென் அதில் 161 போஸ்ட் எடுத்துட்டு மிச்சம் அவன் என்ன பண்ணுவான், அல்லது எடுக்காமல் கூட வருவான். முனிசிபல் கமிஷனர் இங்கே இருக்கிறதுங்கிறக்காக எடுக்காமல் கூட வருவான். அப்போது அவங்களையும் இங்கே அக்காமடேட் பண்ணணும். அப்போது அவங்களையும் அக்காமடேட் பண்ணுற அதுதாங்க நம்ம ஏற்கனவே டீட்டெயிலாக நம்ம வீடியோவில் பேசுனது இன்றைக்கி நடந்துருச்சுங்க. அதுதாங்க இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம ஒரு விஷயத்தை பேசணுங்க, ஒரு விஷயத்தை எடுத்து பேசணும், மக்கள் முன்னாடி வைக்கணும், இப்படியும் பண்ணலாம், இதற்கும் வழிவகைகள் இருக்குது அப்படின்னு நம்ம பேசணும். நம்ம பேசுனதுனுடைய விளைவு இந்த இடத்துல நான் ஒரு ரொம்ப பெருமையான ஒரு விஷயத்தை நான் சொல்லிக்கிறேங்க. ரொம்ப எனக்கு சந்தோஷமாக இருக்குது. தமிழ்நாட்டில் முதல் முறையாக நான் இன்டர்வியூக்கு ரிசல்ட்டை போடணும் அப்படின்னு சொல்லி கேட்ட முதல் பயிற்சி மையம், முதல் வீடியோ போட்டது சத்யா ஐஏஎஸ் அகாடமியினுடைய யூடியூப் நிகழ்ச்சி தாங்க. ஏன்னா அது வரைக்கும் எல்லாரும் என்ன பேசிகிட்டு இருந்தாங்கன்னா, இல்லை இல்லை அதை அவனே சொல்லிட்டான், TNPSC நோட்டிஃபிகேஷன்லேயும் தெளிவாக கொடுத்துருக்கான், அதை ஒரு தடவைக்கு 2 தடவை படித்து பாருங்கள், 10 தடவை படித்து பாருங்கள், ஃபஸ்ட் எடுத்தோடனே இந்த ஓட்டிக்கு முடிச்சுட்டு அதை கவுன்சிலிங் முடிச்சுட்டு அப்புறம் தான் நான் இன்டர்வியூ, இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருந்தாங்க. முதல் முறையாக ஏன் இப்படியெல்லாம் பண்ணணும், ஏன் இப்படியெல்லாம் பண்ணணும், எல்லோரும் நிம்மதியாக இருக்கட்டும், 55,000 பேர் எழுதியிருக்காங்க, 50,000 பேர் எழுதியிருக்காங்க, எல்லோரும் நிம்மதியாக இருக்கட்டும், ஒன்றா நம்மளுக்கு வந்திருக்குன்னு நினச்சிட்டு நிம்மதியாக அவன் வேலையை பார்ப்பான், அடுத்தது வரலன்னு சொல்லி அடுத்தது என்ன பண்ணணும்னு பார்ப்பான் அப்படின்னு சொல்லி முதல் முறையாக நம்ம வீடியோ போட்டோம். டிசம்பர் 31ஆம் தேதி அன்றைக்கி வீடியோ போட்டோம்னு நினைக்கிறேங்க. அது பாருங்கள், அந்த வீடியோ போட்ட உடனே பயங்கர வைரல் ஆச்சு. அதுக்கப்புறம் அந்த விஷயத்தை எல்லாரும் எடுத்து பேசினாங்க. அந்த சகோதரர்களுக்கு, அந்த அன்பு சகோதரர்களுக்கு அத்தனை பேர்த்துக்கு நன்றி. பயிற்சி மையம் நடத்துபவர்கள், போட்டித் தேர்வர்கள், எங்களோட வீடியோ வெளியே வந்த உடனே அந்த வீடியோவுக்கு ஆதரவு தெரிவித்து தென் அவங்களும் பதிலுக்கு வீடியோ போட்டாங்க. ஆமாம், இந்த ஆங்கிளில் கரெக்டு, இப்படி பண்ணுறது கரெக்டு அப்படின்னு சொல்லி காணொலியை பதிவிட்ட அனைத்து போட்டித் தேர்வு இயக்குநர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஸோ ரிசல்ட் ரெண்டுக்குமே விட்டுட்டாங்க, அதுதான் உண்மை. ஸோ பாருங்கள், ஸ்க்ரீனை மினிமைஸ் பண்ணி பாருங்கள், ஸ்க்ரீனை மினிமைஸ் பண்ணி பாருங்கள், கண்ட்ரோல் மைனஸ் பண்ணுங்கள் மினிமைஸ் பண்ணுறதுக்கு, தென் மறுபடியும் பழையபடி மேக்ஸிமைஸ் பண்ணுறதுக்கு கண்ட்ரோல் ப்ளஸ் பண்ணுங்கள். ஸோ ஸ்க்ரீன் வந்து ஜூம் இன் ஜூம் அவுட் ஆகும். நீங்கள் ஜூம் அவுட் ஆனாதான் இந்த மாதிரி இந்த ஸ்க்ரீனில் இருக்கிற எல்லா காலத்துலேயும் இருக்கிற, குறிப்பாக டாப் ரைட் கார்னர் இருக்குது பாருங்கள். மறுபடியும் ஒரு வாட்டி நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன், அது வரைக்கும் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும்.
அது தெரிஞ்சதுனா தான் நீங்கள் அதை கிளிக் பண்ண முடியும். ஓகேங்களா? மற்றபடி ஸ்க்ரீனை நீங்கள் 100% வச்சிங்கன்னா உங்களுக்கு அது இருக்கிறதே தெரியாது. இப்போ பாருங்கள், நான் ஸ்க்ரீனை 100% வச்சுட்டேன். இப்போ ஸ்க்ரீனை 100% வச்சுட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த 11ஆம் தேதி அன்னைக்கு, இந்த 11ஆம் தேதி அன்னைக்கு ஓடி ரிசல்ட்டு போட்டு அது மட்டும்தான் ரிலீஸ் ஆகும். நீங்கள் அதை கிளிக் பண்ணிங்கன்னா பிடிஎஃப் ரிலீஸ் ஆகும், இந்த பிடிஎஃப் ரிலீஸ் ஆகும். ஓகேங்களா? நானும் அப்படி தான் பார்த்தேன். ஓகேங்களா? நானும் அப்படி தான் பார்த்தேன். பார்த்துட்டு மனசு கொஞ்சம் வருத்தமாக தான் இருந்துச்சு. என்னடா அது இன்டர்வியூ ரிசல்ட் மட்டும் போட்டிருக்கானே, நான் இன்டர்வியூ போடாம விட்டுட்டானே அப்படின்னு நினச்சேன். ஆனால் பார்த்தா வெப்சைட்டில் அப்லோட் பண்ணியிருக்கான். இதில் என்ன விஷயம்னா, அப்லோடு பண்ணிவிட்டு மறுபடியும் அதை எடுத்துட்டான். அந்த டைமில் யார் யாரெல்லாம் நீங்கள் கிளிக் பண்ணீங்களோ, சைட்டில் போய் அதை கிளிக் பண்ணீங்களோ, உங்களுக்கு HTTP server எரர்னு வந்திருக்கும். ஓகேங்களா? அப்படின்னா என்ன அர்த்தம்னா, சைட்டோட பேக் எண்டில் அவன் ஏதோ அப்லோடு பண்ணிட்டு இருக்கான்னு அர்த்தம். ஓகேங்களா? இப்போவும் சொல்கிறேன், இப்போ யாராவது நீங்கள் இந்த சைட்டை அக்சஸ் பண்ண முயற்சி பண்ணி, குறிப்பாக இந்த தேதி 11ஆம் தேதின்னு இருக்கு இல்லைங்களா, இந்த 11ஆம் தேதிங்கிற இடத்துல மவுஸ் பாயிண்டரை வச்சு நீங்கள் கிளிக் பண்ணும்பொழுது HTTP error அப்படின்னு வந்துச்சுன்னா ஒன்றும் பயப்படாதீங்க. TNPSC சர்வரில் அந்த சைட்டோட பேக் எண்டில் லாகின் பண்ணி எதையோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கான், ஏதோ ஒரு டாக்குமெண்ட்டை அப்லோட் பண்ணிகிட்ருக்கான்னு அர்த்தம். ஓகேங்களா? ஸோ இப்போ பாருங்கள், மறுபடியும் ரெஜிஸ்டோர் ஆகிடுச்சு. இப்போ என்ன பண்ணுங்க, மறுபடியும் சொல்கிறேன், minus control minus control minus கொடுத்தீங்கன்னா ஸ்க்ரீனு மினிமைஸ் ஆகும். 80% வந்துருச்சு. இப்போவும் பாருங்கள், ஸ்க்ரீன் 80% வச்சுருக்கிற. இப்போவும் நான் இன்டர்வியூ போஸ்ட்டுக்கு போட்டிருக்கிற ரிசல்ட்டு அந்த டேப் கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது பாருங்கள். இப்போ நான் என்ன பண்ணுறேன், மறுபடியும் மினிமைஸ் பண்ணுறேன், மறுபடியும் மினிமைஸ் பண்ணுறேன், மறுபடியும் மினிமைஸ் பண்ணி, அதாவது கிட்டத்தட்ட 50% மினிமைஸ் பண்ணும்பொழுது தான் இந்த இடத்துல ரிட்டன் எக்ஸாம் ரிசல்ட்ஸ் அப்படின்னு போட்டு 11/1/2024 நான் OT post admission to OCV ஸ்டேட்டஸ்ன்னு கொடுத்துருக்கான் பாருங்கள், தெரியுது பாருங்கள். இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்கள்கிட்ட என்ன கேட்கும் அப்படின்னா இந்த டீட்டெயில்ஸ் கேட்கும். இருங்க, இப்போ பாருங்கள், இப்போ ஏதோ சுற்றிட்டு இருக்குது. That will come. இல்லை, ஒன் செகண்ட் போய் கிளிக் பண்ணுற பாருங்கள், இந்த பிடிஎஃப் பேஜ் தான் ஓப்பன் ஆகுது. ஸோ சிஸ்டம் வந்துட்டுங்க ரொம்பவே ஸ்லோவாக இருக்குது. ஏன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக எக்ஸாம் எழுதினவங்களுடைய குடும்பத்தார்கள், நண்பர்கள், உறவினர்கள் இப்படி எல்லாரும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சைட்டை அக்சஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அதனால் வந்து சைட் வந்து ரொம்ப ஸ்லோவாக இருக்குது. சரிங்களா? நீங்கள் இதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா என்ன வரும் அப்படின்னா உங்களுக்கு ரோல் நம்பர் வந்துருச்சு பாருங்கள். ரோல் நம்பரை என்டர் பண்ணுன்னு கேட்கும். அடுத்தது டேட் ஆஃப் பர்த் என்டர் பண்ணுன்னு வரும். ஆக்சுவலாக இது எப்படி வச்சுருந்தான்னா, ஃபஸ்ட்டு எப்படி வச்சுருந்தான்னா ஒன்லி ரோல் நம்பர் அடித்து பார்த்துக்கலான்னு வந்துச்சு. ஒன்லி ரோல் நம்பர் அடிச்சிங்கன்னா நீங்கள் ஜோன் ஆஃப் கன்சிடரேஷனுக்கு செலக்ட் ஆயிருக்கீங்களா இல்லையா அப்படிங்கிறத பார்த்துக்கலான்னு இருந்துச்சு. இப்போ தான் என்ன பண்ணிக்கிறா, டேட் ஆஃப் பர்த்துங்கிற ஒரு ஃபீல்டை இன்க்ளூட் பண்ணியிருக்கலாம். அதான் இந்த மாதிரியான சேஞ்சஸ் பண்ணும் பொழுதுங்க, இந்த மாதிரியான சேஞ்சஸ் பண்ணும் பொழுது சைட்டில் பேக் எண்டில் வேலை செய்யும் பொழுது சைட்டு டவுனாக தான் இருக்கும், சைட்டு டவுனாக தான் இருக்கும், அல்லது HTTP எரர்னு காமிக்கும். இப்போ நீங்கள் இந்த இடத்துல போய் நீங்கள் உங்கள் ரெஜிஸ்டர் நம்பர் கொடுங்க, உங்கள் டேட் ஆஃப் பர்த் கொடுங்க, தென் அந்த கேப்சாவை என்டர் பண்ணுங்கள். கேப்சாவை என்டர் பண்ணி சப்மிட் கொடுத்தீங்கன்னா நீங்கள் ஜோன் ஆஃப் கன்சிடரேஷனுக்கு உள்ளே வந்திருக்கீங்களா இல்லையான்னு தெரிஞ்சுக்கலாம். ஜோன் ஆஃப் கன்சிடரேஷனுக்குள்ளே வந்திருக்கீங்கன்னா 90%ங்க, 95% உங்களுக்கு போஸ்டிங் கன்ஃபார்முங்க. ஹாப்பியாக செலிப்ரேட் பண்ணுங்கள், ஹாப்பியாக செலிப்ரேட் பண்ணுங்கள். Wish you all happy Pongal. Then இந்த ரெண்டுலேயுமே வராதவங்களுக்கு, இன்டர்வியூ போஸ்ட்லேயும் வரல எனக்கு, ஜோன் ஆஃப் கன்சிடரேஷன் நான் இன்டர்வியூ போஸ்ட்லேயும் வரல அப்படிங்கிறவங்களுக்கு நான் சொல்கிற ஒரு விஷயத்தை மைண்டில் வைங்க. This is not the end of the game. This is not the end of the game. நம்ம எந்த நிலையிலையும் நம்மளுடைய தன்னம்பிக்கையை இழக்கக்கூடாது. தன்னம்பிக்கையை இழந்துட்டிங்கன்னா அது செத்த பணத்துக்கு சமம். தப்பான எண்ணங்கள், நெகட்டிவ் தாட்ஸ் உங்கள் மைண்டில் வரக்கூடாது. இதை பல மடங்கு வீரியமாக உங்கள் மைண்டில் ஏற்றி இப்போ குரூப் 2 குரூப் 2 ஏல ஏகப்பட்ட போஸ்ட் வரப்போகுதுங்க. அதில் நீங்கள் டாப்பராக வரணுங்க. அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பொறுமையாக ரிசல்ட் பாருங்கள். இப்போ கூட TNPSC என்ன பண்ணுவான், இதில் சின்ன சேஞ்சஸ் கூட பண்ணுவான். ஏன்னா ஒரு வித பதட்டம், ஒரு வித அவசரம் அவன் தரப்புல இருக்குதுங்கிறது நல்லா தெரியுது. பாருங்கள், எல்லாருக்கும் ஒரு நல்ல முடிவு வரும். தென் இன்டர்வியூ போகிறவங்களுக்காக mock interview Sathya IAS academy conduct பண்ண போகுது. முக்கியமான எல்லா நகரங்களையுமே இந்த தடவை கண்டக்ட் பண்ணலான்ட்டு இருக்கிறாங்க. சென்னை, ஈரோடு, வழக்கமாக சென்னை அண்ட் ஈரோட்டில் கண்டக்ட் பண்ணுவோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எங்கள் டீம் வந்துட்டுங்க மதுரை விசிட் பண்ண போது, திருநெல்வேலி விசிட் பண்ணது, தென் முக்கியமான நகரங்கள் சேலம், திருச்சி, எல்லா பக்கமும் முக்கியமான நகரங்கள் விசிட் பண்ணி அங்கே இன்டர்வியூ ஓரியன்டேஷன் கிளாஸ் நாங்கள் ஃப்ரீயாகவே கொடுக்குறோம். அதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்மை, கூகுள் ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார்மை நாங்கள் லிங்க்கில் போடுறோம். அதை ஃபில்அப் பண்ணி அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.